நம்முடைய அகில இந்திய தமிழ்ச்சங்கத்தின் ஒவ்வொரு நிகழ்விற்கும் ஐயாவுடைய பங்கு மிகப்பெரியது. அதை பறைசாற்றும் விதமாக நம்முடைய சிறப்பு விருந்தினர் பழனிசாமி ஐயா அவர்கள் தன்னுடைய திருக்கரங்களால் இந்த நூலாடையை பொன்னாடையாக அணிவித்து சிந்தனை துளிகள் என்றும் ஒரு அழகிய புத்தகத்தையும் பாராட்டு சான்றிதழையும் நல்கி பெருமைப்படுத்தப்படுகிறது.
இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சேலத்தில் தற்போதைய உயர்கல்வித்துறை அமைச்சர் மாண்புமிகு கோவி செழியன் அவர்கள் அப்பொழுது சட்டமன்ற கொறடாக இருந்தார். சேலத்தில் மிக சிறிய மிக சிறப்பான நிகழ்ச்சியை நாங்கள் நடத்தினோம். டெல்லிக்கு சென்று வந்த நூற்றி முப்பத்தி மூணு மா முப்பத்தி மூணு தமிழ் அறிஞர்களை தமிழகம் முழுவதும், தமிழகம் மற்றும் பாண்டிச்சேரியிலிருந்து அனைவரையும் அழைத்து சேலத்தில் ஒரு மிகப்பெரிய நிகழ்வை நடத்தினோம். முழு நேரமாக அவர் இருந்து அந்த நிகழ்வை சிறப்பித்து சென்றார். இப்பொழுது அதற்கு பிறகு மூன்று நிகழ்வுகள் அவர் வந்து இந்த அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தை அவர்தான் துவக்கி வைத்தார். அப்பொழுது நூற்றி ஐம்பது கலை இலக்கிய நிகழ்ச்சியில் நான் கலந்திருந்தேன். இந்த மாதிரி ஒரு சிறப்பான நிகழ்ச்சியை நான் வந்து பார்த்ததில்லைன்னு சொல்லி அவர் நிகழ்ச்சி முடிச்சுட்டு போய் அடுத்த நாள் ஒரு அரை மணி நேரம் என்கிட்ட பேசிட்டு இருந்தார். இப்பொழுதுமே வந்து ஒரு மாதத்திற்கு முன்பு இந்த அகில இந்திய தமிழ்ச் சங்கம் இந்த நான்காம் நிகழ்வுக்கு உயர்கல்வித்துறை அமைச்சர் அவரிடம் நாங்கள் தேதி வாங்கி தான் இந்த நிகழ்வை நாங்கள் வந்து துவங்கினோம். பட் இருந்தாலும் காலத்தின் இப்போ இருக்கக்கூடிய நிலைகள் எல்லாருக்குமே தெரியும். மழை மிகவும் அதிகமாக இருப்பதால் அமைச்சர்கள் எல்லாமே வந்து மேலிடத்தில் உத்தரவின்படி பல்வேறு இடத்திற்கு செல்ல வேண்டிய நிலையில் இருக்கிறார்கள். அது மட்டும் இல்லை, அவர் வந்து கும்பகோணம் மாவட்டம் ஒன்று ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று பிரிப்பதனால் மாவட்ட வரையறையிலும் அவர் இருக்கிறார். இப்போ ஃபோனில் வந்து கூப்பிட்டு அங்கே தஞ்சாவூர்ல இருந்து அவருடைய நண்பர் ராமகம்பரை இங்கே அனுப்பி நேற்றே அனுப்பிட்டார். இங்கே வந்து நாலு மணிக்கெல்லாம் வந்து ரீச் ஆயிட்டாரு. அவரை வந்து வாழ்த்து தெரிவிக்க சொல்லி அனுப்பியிருக்காரு. ஸோ இங்கே இருக்கிற ஒவ்வொருத்தரும் மிக முக்கியமானவர்கள். உண்மையிலே வந்து இந்த நிகழ்ச்சியை வந்து நாங்கள் விட்டால் எட்டு மணி வரைக்குமே நடத்துவோம். அந்த அளவுக்கு பேச்சாளர்கள் தமிழகம் முழுவதும் இருந்து இந்த நிகழ்வுக்கு வந்திருக்கிறார்கள். காலத்தின் நேரம் கருதி மிக சுருக்கமாக அனைவரும் முடித்து இந்த விழாவை சிறப்பாக நடத்த கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. வாழ்த்துரை வழங்க வருக வருக வரவேற்கிறேன்.
இந்த இனிய மாலை வேளையில் தஞ்சை ராம்கம்பரின் மாலை தமிழ் வணக்கம். அவையில் அமர்ந்திருக்கும் அறிஞர் பெருமக்களுக்கும் ஆன்றோர் பெருமக்களுக்கும் என் எதிரே அமர்ந்திருக்கும் சான்றோர் பெருமக்களுக்கும் அறிவு நிறைந்த இந்த திருச்சபையில் உங்கள் அனைவரையும் தமிழ் பாதம் பணிந்து தலைவணங்கி என் உரையை தொடங்குகிறேன். அருமை சகோதரர் ஐயா கோவிந்தராஜ் அவர்கள் டெல்லியிலிருந்து எனக்கு பழக்கம். காரணம், கவிஞர்கள் கலை இலக்கியம் சங்கம் சார்பாக அந்த நிகழ்வுக்கு வரும்பொழுது அன்று முதல் எனக்கு தொடக்கம் கா கலையரசன் அவர்கள் மூலமாக. ஐயா அவர்களை பற்றி சொல்ல வேண்டுமானால், இன்னைக்கு காலையிலிருந்து நம்மளை மாலை வர எட்டு மணி என்ன பத்து மணி வரைக்கும் கூட நம்மளை உட்காந்துருப்பாப்ல. நமக்கு வயிற்று பசியோடு அறிவு பசியையும் சேர்ந்து நமக்கு கொடுத்திருக்கிறார். காரணம், சபையில் உள்ள அனைவர்களுமே ஒவ்வொருவரும் ஒரு தனி ஆளும் விழுதுகள் என்பதை ஆணித்தரமாக உங்களோடு அடித்துச் சொல்ல விரும்புகிறேன். இன்று ஞாயிற்றுக்கிழமை, ஆனால் உணர்வுபூர்வமாக சொல்கிறேன், தமிழ் மீது கொண்ட பற்றுதலாலும் பாசத்தாலும் தான் நாம் இங்கே இருக்கின்றோம். நேரம் கருதி என்னுடைய உரையை சுருக்கமாக முடித்துக் கொள்கிறேன். இந்த சிந்தனை துளிகள் என்பது இதிலிருந்து ஐயா கர்ம வீரர் காமராஜர், கல்வி கண் தந்த கர்ம வீரர் காமராஜர் அவர்கள் சொல்லியிருக்கிறார் ஒரு பொன்மொழி, சொத்து சேர்த்து வைக்க வேண்டுமா? ஊனமான குழந்தைகளுக்கு சொத்து சேர்த்து வை, இல்லை என்றால் உன் குழந்தைகள் ஊனமாகிவிடும் என்று சொல்லியிருக்கிறார். மிக அருமையான பழமொழி, தத்துவ மொழி. தனிப்பாடல் சங்க இலக்கியத்தில் ஒரு பாடல் இருக்கிறது. பாடுபட்டு தேடி பணத்தை புதைத்து வைத்து கேடுகட்ட மானிடரே கேளுங்கள், கூடுவிட்டு ஆவிதன் போன பின்பு யாரோ அனுபவிப்பார் அந்த பணத்தை. நாமெல்லாம் பணத்தை தேடி ஓடிட்டு இருக்கோம், ஆனா பணம் மட்டுமே வாழ்க்கையாக என்பதை ஆணித்தரமாக அடித்து சொல்ல விரும்புகிறேன். இவர் பணத்தை மட்டும் நேசித்திருந்தால் இந்த இடத்தில் இவ்வளவு குழுமைய மாமனிதர்கள் இங்கு நாம் சந்தித்திருக்க முடியாது என்பதை ஆணித்தரமாக உங்களிடம் அடித்து சொல்ல விரும்புகிறேன். ஐயா அவர்களுடைய உழைப்பு எனக்கு தெரியும். ஏன்னா ஒரு வீட்டையே நம்மளால் நிர்வாகம் பண்ண முடியல, இவ்வளவு நிகழ்ச்சிகளை எப்படி நிர்வாகம் பண்ணி பல பேருக்கு விருதுகளை விருதுகளாய் தொடர்ந்து கொடுக்கிறார். விருதுகளை ஆழம் விருதுகளை தொடர்ந்து கொடுக்கிறார். அதற்கு இவருடைய சீரிய முயற்சி மிக அதிகம். ஏன்னா பாராட்ட வேண்டியவர்களை பாராட்டவில்லை என்றால் பாராட்டு என்ற வார்த்தை அர்த்தம் இல்லாமலே அனாதையாகிவிடும். பாராட்டு என்ற வார்த்தையை சரியான நபர்களுக்கு பாராட்டணும். தகுதி இல்லாதவனை நாம பாராட்டினா நாமள தகுதி இல்லைன்னு நீங்க முடிவு பண்ணிடுவீங்க, எனக்கு தெரியும்.
இசைக்கு அவசியம் ஜால்ரா, ஆனா வெறும் ஜால்ராவே இசையாகி விடாது என்பதை உங்களோட ஆணித்தரமாக அடித்து சொல்ல விரும்புகிறேன். இசைக்கு அவசியம் ஜால்ரா ஜிஞ்சான், வெறும் ஜிஞ்சானை வச்சுக்கிட்டா இசையாக்கிட முடியாது. ஒரு திறமையுள்ள மாமனிதர் இன்னும் பல நிகழ்வுகளை செய்து தமிழ்நாடு முழுவதும் கவியரங்கம், பட்டியரங்கம், பட்டிமன்றம், பாட்டரங்கம் செய்து உலக புகழ் பெறுவார். ஏன்னா இந்த சிந்தனை துளி புத்தகத்தை கடைசி நேரத்தில் கொடுத்துட்டு படின்னு சொன்னாப்புல, இதுல ஒரு ரெண்டு நிமிஷம் நான் எடுத்து நேரம் கருதி மன்னிக்கணும். சில கருத்துக்களை உங்களோட பதிவு பண்ண விரும்புறேன், ப்ளீஸ். ஒரு பொன்மொழி இருக்கு, சபையில் இருக்கும்பொழுது அது தனியாக இருக்கும்பொழுது அமையாது அமைதியாகவும், சபையில் இருக்கும்பொழுது பொறுமையாகவும் இருக்க வேண்டும் என்ற ஒரு பொன்மொழி. இந்த பொன்மொழி மிக சிறப்பானது. காரணம் என்னன்னா, நாம எல்லாம் மனிதர்கள். கை ரெண்டு கொடுத்திருக்கான், காலு ரெண்டு கொடுத்திருக்கான், விழி ரெண்டு கொடுத்திருக்காப்புல, செவி ரெண்டு கொடுத்திருக்காப்புல, வாயை மட்டும் ஒண்ணு ஏன் கொடுத்திருக்கான்? அது உள்ளுக்குள்ளார வச்சு தேவையான பொழுது பேச வேண்டும் என்பதால். ஒரு மனிதனின் வார்த்தை அன்பாக பேசினால் வெல்லும், கோபமாக பேசினால் கொல்லும். ஒரு மனிதனின் வார்த்தை அன்பாக பேசினால் வெல்லும், கோபமாக பேசினால் கொல்லும். இந்த சிந்தனை துளிகளில் எந்த பக்கத்தை எடுத்தாலும் மிக அருமையான பொன்மொழிகளை தொகுத்து தந்திருக்கிறார். காரணம், பல்வேறு அறிஞர்கள், கவிஞர்கள், எழுத்தாளர்கள், ஆய்வாளர்கள் அவருடைய புத்தகத்தை எல்லாம் படித்து அதிலிருந்து கரும்பை சாறாக பிழிந்து ஐயா கோவிந்தராஜ் அவர்கள் தந்திருக்கிறார். இவருடைய தமிழ் பணி சிறக்கட்டும், இவரால் தமிழகம் மலரட்டும். பேச வாய்ப்பு தந்ததற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். இன்னும் நான் பேசுவேன், ஆனா காலம் கருதி என்னுடைய வாழ்க்கையை சுருக்கிக் கொள்கிறேன். நன்றி, நன்றி, நன்றி. அனைவருக்கும் வணக்கம்.